இன்றைக்கி வந்து அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போகிறாங்க. எனக்கு ரொம்பவே சோகமாக இருந்தது, ஒரு வாரம் வந்து வீட்டில் இருந்துட்டு போகிறது. இதுக்கப்புறம் நம்ம தான் ஃபுல்லாக தனியாக இருக்கணும். அவங்கள ஆட்டோவில் ஏற்றி விட்டு பின்னாடியே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு கேங்ஸ் இருந்தாங்க. இவங்களுக்குலாம் இங்கே ஒரு லேடி சோறு வைப்பாங்கன்னு சொல்லி மதன் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிரிட்ஜில் வீடியோ எடுக்கலாம், அழகாக லைட்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்கேன். How bad ஐஎம்ன்ற மாதிரி லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க திடீர்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு போய் பார்த்தா அங்கே லைட் போட்டிருந்தாங்க. அதை ஒரு சின்ன கிளிப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா போய் இறங்கி பஸ் வரல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பஸ் வரலன்னு வெயிட் பண்ணிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேப்பில் அழுகையாக வருதாம்மா கிளம்பும்போது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி நம்ம சிரிச்சிட்டு இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு வந்தாச்சு. வீட்டில் போய் இந்நேரத்துக்கு டீ போட்டு குடிக்க வேணாம், 12 மணி ஆச்சுன்னு கடையிலே குடிச்சிட்டு போயிடலாம். நீங்கள் ஒரு கடையில் குடிச்சிட்ருக்கோம். டீ ஃபுல்லாக வெறும் ஆடையாக இருக்குது. எனக்கு ஆடை இருந்தாலே பிடிக்காது. அதுக்கப்புறம் ப்ரெட் ஆம்லேட் வாங்கிட்டு வேறு வழி இல்லாமல் இந்த டீயை ஒரு சேர்ஸ் போட்டு ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து நிறையா மான் இருந்தது. அங்கே வந்து என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப இருட்டாக இருந்தது. லைட்ஸ் இருந்த கேப்பில் மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், குப்பை மேய்ஞ்சிட்ருக்கு மான்லாம். இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி கைஸ், பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.